பிரான்சில் சிறு மற்றும் நடுத்தர வணிக நிறுவனங்கள் தங்களது ஊழியர்கள் எடுக்கும் மோசடியான மருத்துவ விடுப்புகளை கண்டறிய தனியார் புலனாய்வாளர்களை அதிகளவில் நாடி வருகின்றனர். தனியார் புலனாய்வாளர்கள் மருத்துவ விடுப்பில் இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்த ஊழியர்களை கண்காணித்து அவர்களை வேறு வேலைகளில் ஈடுபடுகிறார்களா அல்லது உண்மையில் உடல்நல குறைபாடுடன் இருக்கிறார்களா என்பதனை பற்றிய ஆதாரங்களை திரட்டுகின்றனர். ஒரு வணிக உரிமையாளரின் வேண்டுகோளின் பேரில் மருத்துவ விடுப்பில் இருந்த பெண்களை கண்காணித்த அனுபவத்தை தனியார் புலனாய்வாளர் விளக்கியுள்ளார். கண்காணிப்பு என்பது பெரும்பாலும் பொறுமையை கோரும் ஒரு வேலையாகும். சில மணி நேரங்களில் ஆதாரங்களை பிடிப்பதற்காக அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். கண்காணிப்பின் போது அந்த ஊழியரை தொலைவில் இருந்து பின்தொடர்ந்து மாறிவரும் சூழ்நிலைக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்வது அவசியம். இந்த வழக்கில் கண்காணிப்பில் இருந்த அந்த பெண் விடுப்பில் இருக்கும் போது வேறு தொழிலுக்காக பிரசாரம் செய்து கொண்டிருந்தது கண்டறியப்பட்டது. அவருடைய வேலையை படம் பிடிப்பதாகும். அவர் தனது கேமராவை பயன்படுத்தி வணிக அட்டைகள் மற்றும் சிற்றேடுகளை விநியோகிப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரிடம் உள்ள மருத்துவ விடுப்பு உண்மையானது அல்ல. எனவே இது மோசடியான மருத்துவ விடுப்பாகும். சட்ட நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு தேவையான ஆதாரங்களை சேகரிப்பதே புலனாய்வாளர்களின் பணியாகும். ஒரு வழக்குக்கு போதுமான ஆதாரங்கள் கிடைத்ததும் புலனாய்வாளர் தங்களது விசாரணை முடித்து அதற்கான கோப்பை வாடிக்கையாளரிடம் ஒப்படைப்பர். இந்த வகையான வழக்குகளில் ஒரே மாதிரியான நடவடிக்கைகள் இரண்டு வெவ்வேறு வாரங்களுக்கு மீண்டும் மீண்டும் செய்யப்படுவதை நாங்கள் பெரும்பாலும் காண்கின்றோம். இதனால் ஊழியர்கள் கடுமையான நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.